பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி முதல் இன்று வரை பல்வேறு இடங்களில் மரக்கன்றுகள் நடுதல், சமூக பணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு சேவை செய்யும் வகையில் கொண்டாட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இன்று பாஜக சார்பில் வேலூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இலவச மருத்துவ முகாம்கள் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாம்களில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் செய்தனர். மேலும் பல மருத்துவ முகாம்களில் நீரிழிவு, இரத்த அழுத்தம், கண் மற்றும் காது சம்பந்தமான நோய்கள், நுரையீரல் சம்பந்தமான நோய்கள் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டது. மேலும் பல நோய்களுக்கு மாவட்ட மருத்துவமனைகளுக்கும் பரிந்துரை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று பயனடைந்தனர். வேலூர் அடுத்த தொரப்பாடியில் நடைபெற்ற மருத்துவ முகாமை பாஜக மாநில பொதுச் செயலாளர் திருமதி கார்த்தியாயினி துவக்கி வைத்து பேசும்போது, பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாளை மக்களுக்கு சேவை செய்யும் வகையில் கொண்டாடப்பட்டு வருவதாக கூறினார்.
சேவை இருவாரம். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய பிறந்த நாளை மக்களிடத்திலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களிடத்திலும் பணிவான வேண்டுகோளாக, தன்னுடைய பிறந்த நாளை மக்கள் சேவையாக, மக்களுடைய தேவைகளாக, மக்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் உபகரணங்களுடன் அவங்களோட வாழ்க்கையை மேன்மைப்படுத்தும் விதமாகவும் உயிர் காக்கும் உன்னதமான இந்த இரத்த தான முகாம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பின்னர் இரத்த தானம் வழங்கியவர்களுக்கு அதற்கான சான்றிதழ்களையும் அவர் வழங்கினார். இந்த மருத்துவ முகாமில் இரத்த தானம் செய்தவர்கள் மற்றும் சிகிச்சை பெற்றவர்கள் தங்களுடைய கருத்துக்களை கூறும்போது,
இங்க வந்து மோடி ஐயாவோட பிறந்த நாளை முன்னிட்டு முகாம் போட்டிருக்கதா சொன்னாங்க. அதனால இங்க வந்தோம். கண் டெஸ்ட்லாம் பண்ணோம், நல்லா பண்ணாங்க. வெளியில போயிருந்தா அதிகமா இருக்கும், ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் ஆயிருக்கும். இங்க எங்களுக்கு வந்து ஃப்ரீயாவே பண்ணாங்க, நல்லா பார்த்தாங்க.
ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.